அஸ்ஸலாமு அலைக்கும். அன்னை ஃபாத்திமா ட்ரஸ்ட் மூலியமா அந்த பெண்ணுக்கு நாங்கள் உதவி பண்ணியிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அந்த பெண்ணுக்கு வந்து ஏற்கனவே ஹார்ட் ஆபரேஷன் பண்ண வேண்டியிருக்கு. அந்த பெண்ணுக்கு வந்து 4 லட்ச ரூபா தேவைப்படுது. காப்பீடு திட்டத்துக்கு 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. பாக்கி 3 லட்ச ரூபா அந்த பொண்ணுக்கு தேவைப்படுது. ரொம்ப எளிமையான குடும்பம் இன்ஷா அல்லாஹ். அதிகமா நீங்க அந்த பொண்ணுக்கு நீங்க உதவி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். அவர் கணவருமே கூலி வேலை தான் பார்த்துட்டு இருக்காரு இன்ஷா அல்லாஹ். எங்க சார்பா நாங்க கொடுத்துருக்கோம். நீங்களும் அதிகமா நீங்க அமௌண்ட் கொடுங்க இன்ஷா அல்லாஹ். நாங்க அதிகமா நாங்க துவா செய்யறோம் இன்ஷா அல்லாஹ். கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்னை ஃபாத்திமா மறுவாழ்வு மையம் சார்பில் ஒரு சிறிய தொகையை அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வழங்கப்பட்டது. இதேபோன்று மற்ற சகோதரர்களும் உதவி செய்தால்தான் அந்த பெண்ணுக்கு சிகிச்சை பெற முடியும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனக்கு இப்படி ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணதுனால ப்ரைவேட்டில் 3 லட்சம் கிட்ட கேட்டாங்க. அதுக்கு கையில் காசு இல்லாதனால இப்படி உங்ககிட்ட உதவி கேட்குறோம். உங்களால் முடிஞ்சதை எனக்கு அல்லாவுக்காக உதவி பண்ணுங்க. அன்னை ஃபாத்திமா ட்ரஸ்ட்டு சார்பாக எங்களுக்கு ஒரு தொகை தந்திருக்காங்க. அது போதாத காரணத்தினால எங்களுக்கு காப்பீடு திட்டம் போக இன்னொரு 3 லட்சம் தேவைப்படுது. உங்களால் முடிஞ்சது ஏதாவது எனக்கு தந்து உதவி பண்ணுங்க. அல்லாஹ் உங்களுக்காக துவா செய்வான், பரக்கத் செய்வான். உங்கள் எல்லாருக்காகவும் நல்லா இடத்துல கண்டிப்பாக துவா செய்கிறேன். நீங்களும் எனக்கு துவா செய்யுங்க. இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்ப பார்த்துட்டு போன ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்த அந்த ஃபேமிலி, அவங்களுக்கு வந்து அந்த பையன் அந்த குழந்தைக்கு வந்து 22, 23 வயசு தான் இருக்கும். அதுக்குள்ளேயும் ஹார்ட் ஆபரேஷன் பண்ணக்கூடிய நிலைமை. ஆகையினால எளிய மக்களுக்காக உதவி செஞ்சா இறைவன் நமக்கு உதவி செய்வான். ஆகையினால அந்த அவங்க வந்து ஏற்கனவே அன்னை பாத்திமா ட்ரஸ்ட் சார்பில் குறைந்த அமௌண்ட் கொடுத்தனால அவங்க வந்து காப்பீடு திட்டம் மூலமாகவும் அந்த உதவி நாடக்கூடிய வேலை இருந்தாலும் அதிகபட்சமாக 3 லட்சம் ரூபாய் அந்த மருத்துவ செலவுக்கு தேவைப்படுது. அதனால இதை கேட்கக்கூடிய சமூக வலைத்தளங்கள்ல இதை பார்க்கக்கூடிய அன்பான உறவுகள் கீழே கொடுக்கப்பட்ட அந்த கூகுள் பிளே நம்பர்ல நீ அதிகமா உதவி செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டா இருந்தாலும் அன்னை பாத்திமா ட்ரஸ்டோட சேர்மன் ஹக்கீமோடைய போன் நம்பரையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரையும் நீங்க கான்டாக்ட் பண்ணி நீங்க விவரங்களை கேட்டுக்கலாம். நம்ம எளிய மக்களுக்கு நம்ம உதவி செய்தால் இறைவன் அறியாத புறத்துல உதவி செய்வான் என்ற இஸ்லாம் கொள்கைக்கு ஏற்க நீங்க அதிகமா உதவி செஞ்சு இந்த மாதிரி ஒரு உயிருக்கு போராடக்கூடிய இந்த ஏழை பெண்களுக்கு உதவி செய்யுங்க. வாழ்க வளமுடன். தென்கை யூடியூப் சேனலுக்காக உங்க அன்பு சகோதரன் கொலம்பஸ் மீரா.